பனை வளத்தை கனிவுடன் வளர்த்தாய். கண்ணை காக்கும் இமையென காப்போம். கருத்துடன் உன்னை போற்றி வளர்ப்போம். உன்னால் இன்னும் உயர்வடைவோமே. உயிரின் உயிரே எம் tamil தாயே, எம் tamil தாயே, எம் tamil தாயே. நன்றி, வணக்கம்.
பூதை வீரத்தை.
இசை வந்து சேர்ந்தது. அது என் தாய்மொழி போல் ஒலித்தது. அருகில் சென்றேன். தேவாரம் ஒலித்தது, தேம்பாவணி தவழ்ந்தது, திருவாசகம் கவிழ்ந்தது, 4000 திவ்ய பிரபந்தம் நகர்ந்தது, கட்டுத்தறிகள் கவி பாடின, கண்ணனோடு குயில் பாடின, சீவக சிந்தாமணி பரவி கிடந்தது, சிலப்பதிகாரம் அறம் தொடுத்தது, சீரா புராணம் சிறப்போடு இருந்தது. ஒரு குறள் மட்டுமே ஓங்கி ஒலித்தது. அது திருக்குறள் என்றே.
இருக்கலாம். ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு சவால் இருந்திருக்கும். இப்பொழுது இந்த tamil சமூகம் இந்த நாளில் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இளையர்கள் முதல் மூத்தவர்கள் வரை இங்கே அத்தனை பேரும் இங்கே நிறைந்திருக்கும் இந்த சபையில் உங்கள் வாதங்களை எடுத்து உரையுங்கள். முதல் பேச்சாளர் திரு ரகுநந்தன் அவர்கள்.
தித்திக்கும் தேன் tamil திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கம். அன்றைய சான்றோர் காலம் முதல் இன்றைய சாம்சங் காலம் வரை நம் தாயாக இருந்து நம்மை அரவணைத்து வரும் இளந்தமிழ், இன்பத்தமிழ், இலக்கிய தமிழை கற்பதிலும் கற்பிப்பதிலும் வளரும் சவால்களை எதிர்கொள்வதில் நம் tamil சமூகம் மிக மிக தயார் நிலையில் உள்ளது என்பது எங்களுடைய ஆணித்தரமான கருத்தாகும்.
ரொம்ப அருமையான கருத்துக்கள் பேசினார், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இரண்டு குழுவினருக்கும் மீண்டும் ஒரு அருமையான கைத்தட்டல் கொடுத்துக்கிறோம். மிக சிறப்பான ஒரு விவாதமாக இது இருந்தது என்று நாம் சொல்லலாம். குறிப்பாக மீண்டும் ஒரு தருணம் நம் முன்னாள் பிரதமர் திரு லீ குவான் you அவர்களை நினைவு கூறுவது மிக அவசியமான ஒன்று. இன்றைக்கு நாம் தாய்மொழியின் அவசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதாவது 1965க்கு முன்பு தாய்மொழி கல்வியின் அவசியத்தை உணர்ந்து ஒவ்வொரு சமூகமும் ஆங்கிலம் படிப்பதோடு, ஆங்கிலம் உலகிற்கான தொடர்பு இணைப்பு மொழி, ஒரு இணைப்பு மொழி. ஆனால் நம்மளுடைய வளங்களையும் நம்மளுடைய விழுமியங்களையும் நம்மளுடைய மரபு பண்பாட்டை அறிந்து கொள்வதற்கு தாய்மொழி தான் சிறந்த ஒரு மொழி என்பதற்காக மட்டுமல்லாமல் ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் அது அதோட விழுமியங்களையும் மரபையும் பண்பாட்டையும் இழந்து விடாமல் இருக்கும்போதுதான் அது சிறந்த நாடாக வளர முடியும் என்பதை நினைவில் கொண்டு நம் அனைவரையும் இருமொழி கல்வியின் பால் ஈர்த்த திரு லீ குவான் you அவர்களுக்கு மீண்டும் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
இங்கே பெரியவர்கள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள், பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரும் நான் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். தமிழர்கள் கூடும் இடம் அத்தனையிலும் tamil பேசும் மொழியாக இருக்க வேண்டும். நம் பிள்ளைகள் நம்மிடம் கற்றுக்கொள்வதை விட நாம் நம்மிடம் பெற்றுக்கொள்வதுதான் அதிகம். நீங்கள் தமிழில் பேச தொடங்கினால் அவர்கள் தமிழில் பேச தொடங்குவார்கள். மாற்றம் என்பது நம்மிடமிருந்து தான் வர வேண்டும். அதனால் சமூக தலைவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, அனைவருமே கூடும் இடங்களில் தமிழை பேசும் மொழியாக செய்வோம். அப்பொழுது நாம் நாவில் தவழும் மொழியாக tamil விளங்கும். இப்ப நான் தீர்ப்பு சொல்றேன், ஏன்னா டைம் வேற ஆயிட்டு சீக்கிரம் சொல்லணும். இருந்தாலும் ஒரு ஆசிரியராக பார்க்கும்பொழுது இரண்டு குழுவுமே சிறப்பாக செய்திருந்தார்கள். யார் வெற்றி, அதாவது இரண்டுமே சவால் தான். அதாவது ஒவ்வொரு சமூகத்திலும் சவால் இருந்து கொண்டு தான் இருக்கும். எந்த சவால் இல்லாத சமூகம் எப்படி இருக்க முடியும்? ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு சவால் இருந்திருக்கும். ஆனால் அத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் திறன் கொண்ட ஒரு சமூகம் tamil சமூகம் என்று நான் மார்த்தட்டிக் கொள்ளலாம். எப்படி என்றால், நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, என்ன tamil பேசுறீங்க, இது பேசுறது இல்லைன்னா. ஆனால் அன்றைக்கு இருந்த அதே குறைபாடுகள் இன்றைக்கு இருந்தாலும் இத்தனை இளையர்கள் மேடையில் இவ்வளவு பரவசமாக பேசும்பொழுது என்றென்றும் tamil சமூகம் எதிர்வரும் சவால்களை சமாளிப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்பதுதான் வெற்றி பெற்ற குழுவாக அறிவிக்கிறேன். இருந்தாலும் சவால்கள் தொடரும் என்பதால் அவர்களுக்கும் இரண்டு பேருக்குமே நான் பரிசு கொடுத்து விடலாம் என்று, உங்கள் சார்பாக பரிசு கொடுத்து விடலாம் என்று நினைக்கின்றேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத tamil என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே அப்படிங்கிற பாவேந்தருடைய வரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிங்கப்பூர்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கும்போது செயற்கையான அழகும் இயற்கையான அன்பும் இந்த மக்கள்கிட்ட இருக்குங்கிறத பார்க்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சிங்கப்பூர்ல ஏதோ ஒரு வீதியில, ஏதோ ஒரு சுற்றுலா பகுதியில, ஏதோ ஒரு உணவகத்துல அல்லது ஏதோ ஒரு இடத்துல ஒரு tamil முகத்தை பார்க்கும்போது அவங்க புன்னகையில பொய் இல்லை, அதுவே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இன்னைக்கு உலக தாய்மொழி தினத்தை நம்ம சிங்கப்பூர்ல கொண்டாடுறோம். நேற்று தான் பிப்ரவரி 21 தான் உலக தாய்மொழி தினம். ஆனா நம்ம இன்னைக்கு கொண்டாடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. தினந்தோறும் கொண்டாடினாலும் தகுந்தான் அந்த நாள்.
இந்த நாளை ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிற கேள்வி. இப்ப இங்க நிறைய நிகழ்வுகள் நடந்துச்சு. முன்னாடி ஒரு 6 பிள்ளைங்க பயங்கரமா பேசினாங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் வச்சு tamil வளர்த்தாங்க. கடைசியா பேசின பையன் வரைக்கும் எல்லாரும் ரொம்ப அழகா பேசினாங்க. ஆமா, அவர் வந்து கை தட்டுறதுக்காக ஒரு 10 பேர் கூட்டு வந்திருக்காரு. அதுல நானும் ஒரு பையன். ஜிபே நம்பர் அனுப்பிடுறேன் தம்பி, பாத்துக்கோங்க என்னன்னு. இப்ப இங்க இருக்கிற மக்கள் tamil மீது கொண்டிருக்கிற பற்றும் அன்பும் இருக்குல்ல, இதை வச்சு அடுத்த தலைமுறைக்கு தமிழை கடத்திட முடியாதா அப்படிங்கிற வேட்கையை பார்க்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல இதே தான் நடக்குது. singapore ஒரு வெளிநாடு. இந்த வெளிநாட்டுல இங்க இருக்கிற பல மொழிகளுக்கு மத்தியில எப்படி நம்ம மொழியை இந்த பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது அப்படின்னு இந்த போன்ற அமைப்புகள் வச்சிருக்கவங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கிறது போல தமிழ்நாட்டிலே இதே நிலைதான் இருக்கு. இன்னும் அந்த வெளிநாடுகளில் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, சிங்கப்பூர்ல இருந்து சொன்னதுனால அந்த வெளிநாட்டுல நான் இந்தியாவையும் தமிழ்நாடையும் கூட சேர்த்துக்கிறேன். அங்கேயும் இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட தமிழை கொண்டு போய் சேர்க்கறதுல இருக்கிற சிக்கலையும் சவாலையும் பத்தி நம்ம பேச முடியும். tamil அப்படிங்கிற அந்த ஒரு மொழிக்கான நிலப்பரப்பு எதுங்கிற கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாடு தான் தமிழர்கள் வாழும் பகுதியா? உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழுகிற பகுதிங்கிறத அந்த விவாதத்துல சொன்னாங்கல்ல. ஆமா, உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழும் பகுதி அப்படிங்கிறதுக்கான உதாரணங்களை கடந்து கணியன் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு 2000 வருஷம் முன்னாடி எல்லா ஊரும் ஒரே ஊர் தாண்டா, எல்லா போய் என் சொந்தக்காரன் தாண்டா சொல்லிட்டார். ஹாய் சொல்றீங்களா? நான் மறுப்பு தெரிவிக்கிறீங்க ஒரு பயந்துட்டேன். கணியன் பூங்குன்றன் தானே சொன்னாரு, வேற யாருமா ஏமா பயமுறுத்துறீங்க? வேகமா அங்கே ரெண்டு பிள்ளைங்க எப்படின்ட்டாங்க. நான் கணியன் பூங்குன்றன் சொன்னதுக்கு இவ்வளவு திரவசமா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இப்ப இந்த singapore மண்ணுல 10% மட்டும் இந்தியர்கள் இருக்கும், அதுல 7% மட்டும் தான் தமிழர்கள் இருக்கும். ஆனா ஆட்சி மொழியில tamil வந்துருச்சு இல்லையா? இது ஏன்? இதுதான் கணியன் பூங்குன்றன் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேள். லீ குவான் you அப்படிங்கிற ஒரு தலைவர், அவருடைய அந்த மரண நாள் இருக்கிற ஒரு இயற்கை எழுதுற நாள் இருக்குல்ல, அந்த நாளுக்கு வருத்தம் தெரிவிச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க ஊர் கல்லல் பஸ் ஸ்டாண்ட்ல கட் அவுட் இருந்துச்சு. எங்க ஊர் கல்லல் பஸ் ஸ்டாண்ட்ல கட் அவுட் இருந்துச்சு. ஏன்? செவிவழி செய்திதான் உண்மையான்னு தெரியல. பிற மொழிக்காரங்க போய் ஏன் தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு லீ குவான் யூட்ட கேட்டப்ப, இந்த நாடு இன்னைக்கு நாடா இருக்கு, ஆனா காடா கிடந்த போது கஷ்டப்பட்ட பயிலே தமிழர்கள் தான் அப்படின்னு அவர் சொன்னதா சொல்றாங்க. அப்ப அந்த தமிழர்களின் மொழிக்காக அவர் கொடுக்கிற முக்கியத்துவம் இருக்குல்ல, இது எங்க ஊர்ல இல்லைன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
இப்ப இப்படிப்பட்ட முக்கியத்துவத்தையும் இந்த மொழி படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்களா தெரிஞ்சுதான் நான் இங்க வந்து படிச்சிருப்பேன், தெரியாம போயிடுச்சேன். ஒரு மொழியை கற்பதற்கு காசு கொடுக்கப்படுகிறதுனா இந்த உலகம் முழுவதும் ஏன் இந்த மொழியை கற்கிறதுல தடம் புரளுது? இந்த மொழியை கத்துக்கிட்டா காசு கிடைக்காதுயா அப்படிங்கிறதா சொன்னா நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வந்து பேசிட்டு போறது நான் பொருளை காசு வாங்குறேன். இதை இந்த மொழி தான் எனக்கு கொடுக்குது. இங்க இருந்து ஒருத்தர் இந்த tamil பேசுற பையன் யாருங்கிறத தேடி எங்க ஊர்ல தெப்பக்குளத்தை சுத்தி ஒரு 15 ரவுண்ட் அடிச்சு எங்க வீட்டை கண்டுபிடிச்சு எங்க அம்மாவை பார்த்து என்னைய பிடிச்சி நேத்து முழுவதும் அவங்க வீட்டுல தான் தங்கியிருக்கேன். singapore மண்ணுல எனக்கு ஆதி அப்படின்னு ரெண்டு தம்பிகள் இருக்காங்க. இங்க நிறைய வாண்டுகள் இருக்காங்க. டிஷர்ட் எல்லாம் MK எல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கே பதட்டமா இருக்கு, ஏப்பா இவ்வளவு அன்பு? அப்புறம் தான் புரியுது, இது muthukumaran என்கிற ஒரு இளைஞன் மீது கொண்ட அன்பு இல்லை, இது இந்த மொழியின் மீது கொண்ட அன்பு, இது இந்த தமிழின் மீது கொண்ட அன்பு. என்னையா செய்யும் tamil? இதைத்தான் செய்யும், இதைத்தான் செய்யும். இந்த தாய்மொழி தினத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். வங்கதேசத்துல இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு பாகிஸ்தானின் சில பகுதிகள் பிரிஞ்சிருக்கு. பாகிஸ்தான்ல வங்க தேசத்தின் மொழியை, வங்க மொழியை ஆட்சி மொழியா வைக்கல. அங்கே இளைஞர்கள் சேர்ந்து புரட்சி செய்யறாங்க. 4 இளைஞர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. அதன் பிறகு ஐக்கிய நாடுகள் சபை வந்து பிப்ரவரி 21 உலக தாய்மொழிகள் தினம்னு குறிப்பிடுது. இதை நம்ம ஏன் விமர்சையா கொண்டாடணும்? செத்தவங்க கணக்க ஒரு பக்கம் விடுங்க. tamil மொழியோடு எந்த மொழியையும் திணிப்பதை எதிர்த்து சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் அல்ல, தானே உயிர் நீத்த 27 பேர் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. என் மொழியில நீ எதையாவது கலந்தினா அது என் சாப்பாட்டுல நீ விஷத்தை கலக்கிறதுக்கு சமனான 27 பேர் செத்து போயிருக்காங்க. அப்படிப்பட்ட பாரம்பரியம் உடைய மொழிய இன்னைக்கு நம்ம என்னவா பார்க்கிறோங்கிற கேள்வி இருக்குல்ல. மொழினா என்ன? வெறுமனே கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கான கருவி, மறுக்கவே முடியாது. It's just to communicate தானே மொழி. அதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன் மொழி மொழி தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க? என்ன உங்க மொழியில பெருசா இருந்துருச்சுங்கிற கேள்வி எல்லாம் நம்ம காதுகள்ல விழுந்துகிட்டே இருக்குல்ல. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும் தெரியல, ஆனா யோசிச்சு பாருங்களேன். யாராவது ஒருத்தர் சாதி பெருமை பேசினா என்ன சொல்றோம்? தப்புங்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு மதத்தின் பெருமை பேசினா அது என்ன சொல்றோம்? ஏன் வந்து பிரிவினையா இருக்கீங்கன்னு யோசிக்கிறோம், ஏன் பாகுபாடு கருதுறீங்கன்னு யோசிக்கிறோம். ஆனா அந்த மொழியை பேசினா மட்டும் ஏன் கேட்க மாட்டோம்? ஏன் தமிழங்கிற இனத்தால நீங்க ஏன் மத்தவங்களை பிரிச்சு பாக்குறீங்க ஏன் கேட்க மாட்டோம்? ஏன் கேட்க மாட்டோம்னா, மொழி ஒருபோதும் பாகுபடுத்துவதில்லை, மனிதர்களை பண்படுத்துகிறது.
மொழி எப்போது மக்களை பண்படுத்துகிறது. இந்தியாவுடைய ஃபாதர் ஆஃப் the nation நம்ம எல்லாம் சொல்ற காந்தி சத்திய சோதனைய இந்தியிலேயோ இங்கிலீஷ்லயோ எழுதல, அவருடைய தாய் மொழி குஜராத்தில் எழுதுறார். அதோட சிறப்பு என்ன தெரியுமா? காந்தி சொன்ன வார்த்தை, எனக்கு அடுத்த பிறவி ஒண்ணு இருந்துச்சுன்னா நான் தமிழனா பிறக்கணும்னு நினைக்கிறேன், தமிழனா பிறந்து திருக்குறளை அதன் தாய்மொழியிலேயே படிக்கணும்னு விரும்புறேன்னு இந்திய தேசத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுற காந்தி சொன்னார். ஆனா நம்ம மனப்பாட பகுதியில வந்து சாய்ஸ்ல விட முடியுமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஏங்க காந்தி ஏங்க திருக்குறளை படிக்கணும், என்னங்க நடந்துச்சு திருக்குறள்ல அப்படின்னு பின்னாடி சொல்றேன். நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர் தாய்மொழியில தான் அந்த கவிதைகளை எழுதினார். ஏன் நோபல் பரிசு, இந்தியாவின் பெருமை தாகூர்னு சொல்றோம்ல, இந்தியாவின் பெருமை தாகூர் நோபல் பரிசு பெறுவதற்கு ஏன் தாய்மொழியை தேர்ந்தெடுத்தாரு? தாகூருக்கு வேற மொழி தெரியாதா? இல்ல, தாகூரால் தன் மொழியில்தான் கவிநயத்தை கொடுக்க முடியுங்கிறது தான் உண்மை. அப்போ தாகூர் ஒரு முறை தமிழ்நாடு வர்றாரு, அவருக்கு வந்து வரவேற்பு வாசிக்கிறாங்க, ஆங்கிலத்தை வாசிக்கிறாங்க. தாகூர் கோச்சுக்கிறார், ஏன் உங்க tamil மொழியில, ஏன் உங்க தாய்மொழியில வாசிக்கிறேன்? தாகூரும் காந்தியும் ஏன் இந்த தாய்மொழிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? ஏன் தாய்மொழிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? தாய்க்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை ஒவ்வொரு மனிதனும் தன் தாய்மொழிக்கும் கொடுக்க வேண்டும்ங்கிறதா இந்த. சரி, இருக்கட்டும். எல்லாருடைய மொழியும் பேசிட்டோம். காந்தியோட குஜராத்தி பேசிட்டோம், தாகூருடைய வங்காளம் பேசிட்டோம். tamil மொழியில என்னையா இருக்கு? இவ்வளவு பேர் வர்றீங்க, உலக நாடு முழுவதும் நீங்க தான் இருக்கேங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் உங்க மொழி தான் பெருசுங்கிறீங்க, என்ன இருக்கு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம என் மொழி அப்படின்னு சொல்றோம், என்ன இருக்குன்னா பதில் தெரியும். உலகம் முழுவதும் 7000 மொழிகள் இருக்கு நண்பர்களே. இந்த 7000 மொழியில 200க்கும் குறைவான மொழி தான் எழுத்து வடிவத்துல இருக்கு. நிறைய மொழிக்கு எழுத்து வடிவம் இல்ல. இந்த 200 மொழிகள் இருக்குல்ல, இதுல 6 மொழி தான் செம்மொழி. ஏன் அதென்ன அந்த 200 மொழி எழுத்து வடிவம் தான். அந்த 6ல என்ன சிறப்புனா, இன்னைக்கு உலகம் முழுவதும் அதிக பேர் பயன்படுத்துற இங்கிலீஷ் இருக்குல்ல, அந்த இங்கிலீஷுக்கு சொந்தமான எழுத்துக்கள் முழுவதும் அவங்ககிட்ட இல்ல. லத்தீன்ல இருந்து ஆட்டையை போட்டது, அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது, இங்க இருந்து சுட்டுட்டு வந்தது இருக்கு. ஆனா 6 மொழிகளுக்கு மட்டும்தான் சொந்த எழுத்துக்கள் இருக்கு. கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, சமஸ்கிருதம், சீனம், tamil. இப்ப இந்த மொழிகள்லாம் வழக்குல இருக்கிற தொன்மையான மொழி எது அப்படின்னு தேடி பார்த்தா தோண்ட தோண்ட கிடைச்சிட்டே தம்பி 16,000 வருடம் தான். அதுக்கான சான்று நம்ம கிட்ட இல்ல. ஆனா சொல்லிக்கலாம்னு வைங்களேன், 2000 வருடம் இல்ல 3000 வருடத்துக்கு முன்பே தொல்காப்பியம்னு ஒண்ணு எழுதி, தொல்காப்பியம் எதையோ கிறுக்கல, ஒரு மொழிக்கான இலக்கணத்தை வச்சு வச்சிருக்காங்க. நம்மள எப்படி ஒரு மொழி இப்படிதான் இருக்கணுங்கிற இலக்கணத்தை 3000 வருஷத்துக்கு முன்னாடி படைச்ச பெருமையும் தொன்மையும் நமக்கு.
ரொம்ப பழமையான கலாச்சாரங்க அப்படின்னு எகிப்துல நீங்க போய் தேடி பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? தோண்ட தோண்ட சடலங்கள் வரும், பிணங்கள் வரும். ஆனா கீழடியில தோண்டுனா tamil எழுத்துக்கள் வரும். மண் பானையில சுட்ட மண்ணில எழுதி வச்ச tamil எழுத்துக்கள் வருது. உலகில் ஒரு மொழி நாகரிகத்தால் பண்பாட்டால் அடையாளப்படுத்தப்படுதுன்னா அந்த பெருமையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக வேண்டியது கடமைன்னு தான் ஊர் முழுக்க இந்த பெரியவர்கள் எல்லாம் மூச்சை விட்டு பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற விழாக்கள் நடத்திட்டு இருக்காங்க.
அதாவது அவங்க மலேசியால ஏதோ ஒரு குழு வந்து, நான் ஏன் நான் சொல்றேன்னா, I thought இந்த தேக்கா மார்க்கெட்ல இந்த ஹாக்கர்ஸ்லாம் நிறைய பேர் போடுவாங்க. அப்போ வந்து அந்த போஸ்டர் மாதிரிலாம் கொடுத்தோம். அந்த வால்லாம் வந்து ஆயிலியா இருக்கும். அது நம்ம ஒட்டிட்டு மறுநாள் வந்து என்ன பண்ணுவோம்? அதுக்காக அந்த ஏப்ரன்.
பாகுபாடை உடைச்சு இங்க இருக்கிற மத்த மொழி பேசுகிற மற்ற இன மக்களோட சேர்ந்து மகிழ்ந்து வாழ்றோம்ல. இப்ப இதுல இருக்கிற பிரிவினைகளை tamil எப்படி உடைக்குது? அவ்வை சொல்றா, சாதி இருக்குங்கிற அவ்வை என்ன சொல்றா பாருங்களேன். இன்னையில இருந்து யாரையாவது நேர்ல சந்திச்சீங்கன்னா முதல்ல கைகூப்பி வணக்கம் சொல்லுங்க. யாராவது அலைபேசியில வந்தா முதல்ல அருமையான சுவாரஸ்யம் பாருங்க. இப்ப இவ்வளவு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சிக்கு அவ்வளவு விளம்பரம், அவ்வளவு பார்வையாளர்கள். ஆனா நண்பர்களே, நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, எவ்வளவு பேர் புரணி பேசுறதை ரசிச்சாலும் எவன் ஒருத்தன் அதுல புரணி பேசல அவனுக்கு தான் வாக்கு போடுறோம். உண்மையா? எத்தனை பேர் உள்ள இருந்தாலும் எவன் ஒருத்தன் அவன் வேலையை மட்டும் பார்த்து பிறரை பற்றி புறம் பேசாமல் இருக்கிறானோ அவனுக்கு தான் வாக்கு செலுத்துறோம். இதுதான் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் tamil சொல்.